ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விருச்சிக ராசிக்கு 2023 ஜனவரியிலிருந்து ஆரம்பமாகி இன்னைக்கு வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நடந்துட்டுருக்கிற இந்த அர்த்தாஷ்டம சனினா என்ன, அது எப்போ முடியும், அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும், இதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீடான கும்ப ராசியில் சனி சஞ்சரிக்கிற காலகட்டம் தான் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறோம். அஷ்டமம்னா 8, அர்த்தாஷ்டமம்னா அதில் பாதியான 4 குறிக்கும். அப்போது 4ஆம் வீட்டில் சனி வர்ற காலகட்டம் எதிர்மறையான பலன்களை சனி தருவாருங்க. அஷ்டமத்தில் பாதினா அர்த்தாஷ்டமம்னு சொல்கிறீங்களே, அப்போ அஷ்டம சனியால் வரக்கூடிய தீய பலன்கள் பாதி தான் வருமானு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. எந்த ராசியாக இருந்தாலும் 4ஆம் வீடுங்கிறது சுகஸ்தானம். அதாவது சொத்து சுகத்தோடு வாழ்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சொத்து சுகம் இந்த ரெண்டையும் குறிக்கிறது 4ஆம் வீடு தாங்க. உங்கள் வீடு நிலம் மாதிரியான அசையாத சொத்துக்களையும் உங்கள் சுகத்துக்காக சொகுசுக்காக உபயோகிக்கிற வாகனங்களையும் உங்கள் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் இடம். இங்கே சனி வரும்போது ஒருவரோட சுகத்தையே கெடுக்கிற மாதிரி அமையுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 4ஆம் வீட்டில் கடந்த 1.5 வருஷமாக இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு அலைச்சல், கூட இருக்கிறவங்கனாலேயே பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல அதிக வேலையால் ஒர்க் ப்ரெஷர், தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் தொழிலில் வருமானம் குறையிறதுனால திருப்தி இல்லாமல் இருக்கிறது, எவ்வளவு கடின முயற்சி செஞ்சாலும் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த 1.5 வருஷமாக ஜான் ஏறுனா முளம் சறுக்கிற நிலை தான் நடந்துட்டுருக்குங்க. அவங்கவங்க ஜாதகத்தில் நடக்கிற தசைகளுக்கு ஏற்ப சிலருக்கு இன்னும் கடுமையான பலன்கள் கூட நடக்குங்க. சொத்து நிலம் சம்பந்தமாக கோர்ட்டு கேஸுன்னு போகிறது, வேலை பறி போய் வேலை தேடி அலையிறது, சொகுசாக ஏசியில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்ய வேண்டிய நிலைமை, தாயாரின் உடல் நிலையில் பிரச்சனை, உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அதனால மன வருத்தம், கடன் தொல்லைன்னு இப்படி நிறைய பிரச்சனைகளை கொடுக்குற இந்த அர்த்தாஷ்டம சனி எப்போதான் சார் முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த sani peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்குதுங்க. இந்த சனி பெயர்ச்சியால் கும்பராசியில் இருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது உங்கள் விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டுக்கு sani peyarchi ஆகிறாருங்க. இதனால விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருதுங்க. இனி மறுபடியும் எப்போ சார் அர்த்தாஷ்டம சனி எங்களுக்கு வரும்னு கேட்டிங்கன்னா, சனி ராசி மண்டலத்தில் இருக்கிற ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கோங்க. முழுசாக சனி ஒரு சுற்று ராசி மண்டலத்தை சுற்றி வர 30 வருஷம் ஆகுங்க. மறுபடியும் அவர் உங்கள் 4ஆம் வீட்டுக்குள்ளே நுழைய 11 ராசிகளை கடந்து வரணும்.
ஸோ 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் திரும்ப உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நிலைக்கு வர, அதாவது கும்ப ராசிக்குள்ளே வர 27.5 வருஷம் ஆகுங்க. சரிங்க, இப்போ 2025 4ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டுக்கு சனி போகிறாரே, அதனால எதுவும் பிரச்சனையானு கேட்குறீங்களா? இல்லைங்க. சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 1, 2, 4, 7, 8, 12 இந்த வீடுகளுக்குள்ளே வரும்போது தாங்க இது தோஷ நிலையாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்கு மார்ச் 2025 அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சால் அடுத்து 7ஆம் வீட்டில் சனி வரும்போது வர்ற கண்டகச்சனி தாங்க. அதுக்கு இன்னும் 5 வருஷம் இருக்குது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.